என்னத்த செஞ்ச நீ என்னத்த செஞ்ச, உன்னையே ஏன் மனம் சுத்துது. என்னத்த செஞ்ச நீ என்னத்த செஞ்ச, உன் நினப்பா எப்பவும் இருக்குது. ஒரு முறைதான் உன்னை பார்த்தேன், பார்த்தது மனச நான் தொலைச்சேன். ஒரு முறைதான் உன்னை பார்த்தேன், பார்த்தது மனச நான் தொலைச்சேன். என்னத்த செஞ்ச நீ என்னத்த செஞ்ச, உன்னையே என் மனம் சுத்துது. என்னத்த செஞ்ச நீ என்னத்த செஞ்ச, உன் நினப்பா எப்பவும் இருக்குது. எப்போ வரும் முன்னு இரவு, எப்போ வரும் முன்னு பகலும், உனக்காக காத்திருந்தேன், தூங்காம தவம் இருந்தேன். என்னத்த செஞ்ச நீ என்னத்த செஞ்ச, உன்னையே ஏன் மனம் சுத்துது. என்னத்த செஞ்ச நீ என்னத்த செஞ்ச, உன் நினப்பா எப்பவும் இருக்குது. ஒரு முறைதான் உன்னை பார்த்தேன், பார்த்தது மனச நான் தொலைச்சேன். ஒரு முறைதான் உன்னை பார்த்தேன், பார்த்தது மனச நான் தொலைச்சேன். என்னத்த செஞ்ச நீ என்னத்த செஞ்ச, உன்னையே என் மனம் சுத்துது. என்னத்த செஞ்ச நீ என்னத்த செஞ்ச, உன் நினப்பா எப்பவும் இருக்குது. எப்போ வரும் முன்னு இரவு, எப்போ வரும் முன்னு பகலும், உனக்காக காத்திருந்தேன், தூங்காம தவம் இருந்தேன்.